லட்டை தூக்கிட்டு பெரிய லட்டை.
இப்போது நைட்டு வந்து நம்மளோட ஃபேன்ஸ் சொல்லலாம். நம்மளோட ஃபேன்ஸ் வந்து திருப்பதி போயிருந்திருப்பாங்க போல். போயிட்டு அவங்க வீட்டுக்கு போகிற நம்ம நம்ம ஊரை கிராஸ் பண்ணி தான் அவங்க ஊருக்கு போகணும். அப்போ போகும்போது நமக்கு திருப்பதியிலேருந்து லட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ எத்தனை மணிக்குமா வந்தாங்க? யார் எத்தனை பேர்?
நாலு மணிக்கு வந்தாங்க, அஞ்சு பேர்.
ஆ ஆ ஆ
நாலு மணிக்கு வந்து எழுப்புனாங்க. பரமேஸ்வரி வேலைக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டோம்.
ஆ.
நாங்கள் பொம்பளைங்க தான் ஐயா இருக்கோங்க. சரிங்கம்மா, நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த லட்டை அந்த பாப்பா வரவு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான்.
நீங்கள் என்ன நினச்சிங்க? நாலு பேர் நைட்டு வரோம்.
நாலு பேரும் திருடங்கன்னு நினச்சேன். ஐயோ, இந்நேரம் பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டுக்குள்ளே வராங்களே, இந்நேரம் வராதிங்கன்னு சொல்லு பாட்டிம்மா, நான் பாப்பா பத்து மணிக்கு வரும், வரவு வர சொல்லு அப்படின்னு நாங்கள் சொல்லி விட்டோம். இல்லைங்கம்மா, நாங்கள் அப்படி வேறு எதுக்கும் வரல, பாப்பாவுக்கு இந்த லட்டை கொண்டாந்து கொடுக்கணும் பிரசாதம்னு சொன்னாங்க. இந்த பிரசாதத்தை கொண்டாந்து பிள்ளைக்கு பாப்பாவுக்கு கொடுத்துட்டு போகலான்ட்டு வந்தேன்னு சொல்லிட்டாங்க அவங்க.
நாலு மணிக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆனால் அந்த வெள்ளை சட்டைக்காரரை பார்த்தா பயமான பயம், அப்படியே மொட்டை மண்டை அப்படியே புர்ருன்னு நிற்கிறார் பைய வச்சுக்கிட்டு. பாட்டிமா வாங்காத, வெடிகுண்டு மாதிரி இருக்குது, குண்டு குண்டாக இருக்குது, வாங்காதடேன்ட்டேன். இவ வேறு சும்மா இருக்க மாட்டா, என்னை பயமுறுத்திட்டு இருக்கான்டா அவ சொல்கிறா. ராமுடி பாப்பாவுக்கு லட்டுன்னு கொண்டாந்து வெடி வச்சு கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம பொம்பளை பிள்ளையெல்லாம் படுத்துருக்கோம், அவங்க பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன்.
இப்படி இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கவும் வெடி குண்டு கொண்டு வந்து தீபாவளி.
ஆ ஆனால் பைய இப்படி கழுத்தோடு பிடிச்சாரு. இந்த பையை கழுத்தை பிடிச்சாரு, இப்படி நல்லா இப்படி பிடிச்சிக்கிட்டாரு.
ஆ இந்த இந்த இருக்கு.
இங்கேயா இந்த பாரு, இப்படி பிடிச்சிக்கிட்டு வந்தார் உள்ளே. அப்போ இந்த குண்டை பார்த்துட்டு தான் நான் சொன்னேன், இந்த பாரு இப்படி இருக்குது பாடிமா, வாங்காத பாடிமா, இது வெடி குண்டு மாதிரி இருக்குது, வாங்காத வெடிகுண்டுன்ட்டு.
சரி வாங்கிக்கங்களேன், இது பாட்டு வெடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணுறது?
சரி அப்புறம் பாம்பு இருந்துச்சுன்னா
ஆ ஆனால் அது மண்டை மண்டையாக இருக்கும்போதே எனக்கு ரொம்ப பயம். இத்தனை பேர் ஒரு பிரசாரத்துக்கு இத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க, இங்கே வரைக்கும் நிற்கிறாங்க, இந்த வாழை மரத்து வரைக்கும் அங்கே வரைக்கும் நிற்கிறாங்க. அந்த ஐயா வெள்ளை சட்டைக்காரர் ஆறில் அடிச்சுட்டு இங்கே வந்து நின்றுட்டார். பாடிமா கதவை திறக்காத பாடிமா, வேணாம் பாடிமா, பாப்பா வர வர சொல்லுன்னு சொல்கிறேன். இருக்கா, நான் இப்போ இப்போ நான் மாரி முத்த ரெண்டு குட்டுப்பு கொடுக்கணுன்ட்டு இருந்தேன். அவன் தான் அந்நேரம் ஃபோன் போட்டு, ஐயா பாப்பாவுக்கு தெரிஞ்சவங்க தான் பிரசாரம் கொண்டு வராங்க, வாங்கிக்கிங்க, பயப்படாதீங்கன்னு சொன்னேன். எப்படி பயப்படாமல் இருக்குது?
சொன்னாங்க. அவங்கெல்லாம் நல்லவங்க தான், அவங்களாம் என்னோடய ஃபேன்ஸ் தான்.
ஆ அதுதான் நம்மளுக்கு தெரியணும்லப்பா.
அவங்க ஊரில் போய் அவங்க ஊரில் போய் நான் ப்ரோக்ராம் பண்ணணும், அதனால் லட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்.
அதனால் சாமியை திருப்பதி கும்பிட்டு கொடுத்துருக்காங்க உனக்கு.
லட்டு
என்னமோ எதாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து என் பிள்ளைக்கு ஏற்கனவே
சீசனில்
வர இந்த திருப்பதி அந்த ஐயப்பன் அந்த லட்டு கொடுத்தவர், அந்த தி திருப்பதி தான் அந்த சாமி பெருமாள், இவர் நல்லபடியாக வந்து உனக்கு
திருப்பதியில் ஐயப்பன் இல்லைம்மா, திருப்பதி இருக்காரு பெருமாள். திருப்பதியில் ஐயப்பன்
பாயை போட்டு அவர் வந்து உனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பார். திட்டத்துக்கெல்லாம் வேணாம் பண்ணுப்பா. ஏன்னா இந்த இப்படி வந்து பெரிய பெரிய ஆளுங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சா கூப்பிட்டாங்கன்னா போட்டு அதுக்கு வரும்ல.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சாமி.
PATTAMPOOCHI சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
PATTAMPOOCHI சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்,
ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பட்டன் அமைக்கி பாருங்கள். பாப்பாங்க தெரியாமல் உங்களை திருடன்ட்டே மன்னிச்சுங்க. அது அது வேறு.
ஆக அவ்வளோ தூரத்துலேருந்து இந்த பிரசாதத்தை எங்களுக்கு கொண்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
கஷ்டப்பட்டு ரொம்ப நன்றி.
இந்த பிரசாதம் கோயிலுக்கே போனாலும் வரிசையில் நின்று கிடைக்காம இருக்குது.
கிடைக்காது.
ஆனால் எங்களுக்கு வீடு தேடி திருப்பதி பிரசாதத்தை கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப thank you. நீங்கள் சொல்லுங்கம்மா.
ஆமாங்க ஐயா, நீங்கள் மன்னிச்சுக்கங்க. நைட்டு திருடேன்னு சொன்னது தப்பு தான். என்னமோ என் மகன் நல்லா இருக்கணுன்ட்டு அந்த திருப்பதி லட்டை கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
நன்றி சாமி. இதை அங்கே அனுப்பி விட்றாதப்பா.